மௌலானல் அலி. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தின் தினங்களிலே நாம் இருக்கிறோம். துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டாலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிந்தனைகள் வந்துவிடும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களிலும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மையார் இந்த மூன்று பேருடைய தியாகங்களை, அவர்களுடைய அர்ப்பணிப்புகளை பற்றி பேசாமல் இந்த தினங்கள் கடக்காது. ஒரு குடும்பத்தின் தியாக வாழ்வை அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிற வண்ணமாக இந்த பெருநாளை மட்டுமல்ல ஹஜ்ஜின் நிகழ்வுகளையும் அமைத்து தந்துவிட்டார். ஹஜ் என்று சொன்னாலே அதில் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு குடும்பத்தின் வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு தியாகம் சார்ந்ததாக இருந்ததால் அகில மக்கள் அத்தனை பேருக்கும் அதையே ஒரு படிப்பினையாக வைத்து விட்டார். காபத்துல்லாவுடைய ஒரு பகுதி ஹத்தீம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் வீடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பல்வேறு உறவினர்கள் அங்கேதான் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமினுடைய மன்னரையும் அந்த ஹத்தீம் திண்ணைக்குள்ளே தான் இருக்கிறது என்று கிதாபுகளில் எழுதுகிறார்கள். காபத்துல்லாவின் ஒரு பக்கம் இப்போது நாம் பார்க்கிறோம், இன்னொரு பக்கம் அது வீடாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு வாசல் படிகளோடு அந்த காபாவை கட்டி முடித்தார்கள். அங்கே நாம் போகிற போது ஜம்ஜம் கிணற்றை பார்த்தால் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த அழுகையும் அன்னை ஹாஜரா அம்மையாருடைய பரிதவிப்பும் நமக்கு விளங்கும். சஃபா மர்வாவிலே நாம் ஓடுகின்ற போது அன்னை ஹாஜரா அம்மையாரின் ஓட்டம் நமக்கு புரியும். காபத்துல்லாவில வந்து நின்றால் மகாமி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்று காபாவை கட்டி அந்த கல் அங்கேதான் இருக்கிறது. கல்ல ஒரு கால் அடி பாதம் இருக்கிறது. தங்க கூண்டுக்குள்ளே அந்த பாதத்தை வைத்திருப்பார்கள். காபாவை ஒட்டி இருந்தது. காபத்துல்லாவை கட்டும்போது அந்த கல்லில் ஏறி நின்று தான் அவங்க கட்டினாங்க. கட்டும்போது அந்த பாத அடிகள் அந்த காலில் பதிந்தது. இன்றைக்கும் நீங்கள் போய் அதை ஒத்து பார்த்தால் காலடி தடம் அப்படியே பதிந்திருக்கும். ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த வரலாற்றின் செய்திகளை முழுக்க முழுக்க தாங்கி நிற்பதுதான் அந்த காபா, அந்த ஹஜ்ஜி என்கின்ற வழிபாடு. அரஃபாவிலே தங்குவதாக இருக்கலாம், முஜித முஜ்தலிபாவிலே போய் நாம் ஈடுபடுவதாக இருக்கலாம், மினாவில கல்லறிகிற செய்திகளாக இருக்கலாம், எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு தான்.
அருமை மகனை அந்திய வயதில் அந்திம வயதில் பெற்றெடுத்தார்கள். அல்லாஹ் கட்டளையிடுறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதிக்கின்றான். மகனை அறுக்குமாறு கனவு வருகிறது. இன்னி அராஃபில் மனாமி அன்னி அது பகுக ஃபந்துர் மாதா தரா. உன்னை அறுக்கிறதா நான் கனவு கண்டுக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து மூணாவது நாள் நான் கனவு கண்டுட்டேன். பொதுவாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் அல்லாஹ்விடம் வந்து செய்தி வரும், இது ஒரு வகை. கனவின் மூலமாகவும் நபிமார்களுக்கு சில கட்டளைகள் வரும், கனவுல தெரிஞ்சிடும். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வருகிற கட்டளை மூன்று தினங்கள் இது போல வந்ததாலே அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் நாடுறான், அல்லாஹ் எனக்கு இப்படித்தான் செய்தி சொல்ல விரும்புகிறான் என்று புரிந்தார்கள். மகன் மகனிடத்தில் சொன்னபோது இந்த மகன் சொன்னார், ச தஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரின். நீங்கள் அருங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்க. பன்னிரெண்டு வயது ஒரு பாலகனுடைய பேச்சு குர்ஆன்ல இருக்கு, அவர் என்ன சொன்னார் என்பதை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். காலையிலே அறுப்பதற்காக தன் மனைவிடம் இப்படி நடந்த செய்தியை சொல்லிவிட்டு அழைத்து போகிறார்கள். ஒரு தாயின் உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? பெற்ற குழந்தையை ஜ பஜாருக்கு கூப்பிட கூப்பிட்டு போகவில்லை, ஏதோ ஊருக்கு போவதற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து போகல, கையோடு அவர்கள் அழைத்து போகிறார்கள். தாய் இறுதியாக அந்த பிள்ளையை பார்க்கிறார். எங்கே போகிறார்கள் தந்தையும் மகனும்? ஒன்றுமில்லை, அறுத்து பலியிடுவதற்கு அழைத்து போய் கொண்டிருக்கிறார். போகிற வழியில ஷைத்தான் வருகிறான். வந்து இப்படியெல்லாம் செய்ய முடியுமா, கனவு கண்டுன்றதுக்கெல்லாம் அறுக்க முடியுமான்னு சொல்லி ஷைத்தான் ஊசலாட்டத்தை போடுகின்ற ஒரு செய்தி. அந்த இடத்துல கல்லை எடுத்து எரிகிறார்கள். நீ ஷைத்தான் எனக்குள்ளே ஊடுருவுகிறாய், எனக்குள்ளே ஊடுருவி அல்லாஹுவின் கட்டளைக்கு மாறு செய்ய என்னை தூண்டுகிறாய். சைத்தான் வந்து நம்மளை வழிகெடுக்கிறான், நம்மகிட்ட வந்து மாற்றத்தை தர்றான், குழப்பத்தை தர்றான் என்பதை அறிந்திருக்கிறோம். நபிமார்களுக்கும் அப்படித்தான் செய்தான். அவனுடைய பணிகள் முதலில் தொடங்குவது நபிமார்களிடமிருந்து தொடர்ந்தது. என்னுடைய சைத்தான் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் எந்த குழந்தை பிறந்தாலும் சைத்தான் இருப்பான், அவனுடைய தொடுதல் இருக்கு. சைத்தான் குத்தியவுடன் தான் குழந்தையை அழுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சஹாபிகள் கேட்டாங்க, மாமின் மௌலூதின் எல்லா எந்த குழந்தை பிறந்தாலும் சைத்தான் தொடுகிறான் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கும் சைத்தானுடைய தீண்டுதல் இருந்ததா என்று கேட்டபோது என்னுடைய சைத்தான் எனக்கு வழிபட்டு விட்டான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்தில் வச்சப்போ அல்லாஹ் இந்த மரத்தின் பக்கம் போகிறது உங்களுக்கு நல்லதில்லைன்னு சொன்னான்.
பொதுவாக சொன்ன உடனே அவர்களை மனதை மாற்றி, இதை ஏன் இந்த மரத்தை எல்லாம் சாப்பிட வேணாம்னு சொல்கிறான், இவ்வளோ மரம் பழம் இருக்குது, இதை மட்டும் ஏன்? ஒன்றும் இல்லை, இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிரந்தரமாக இந்த சொர்க்கத்தில் இருந்துருவீங்க, அதனால தான் இப்படி நடக்குது. நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு நிரந்தரமாக இருக்க பாருங்க, சாப்பிடாம விட்டீங்கன்னா இங்கேருந்து போயிடுவீங்கன்னு சைத்தான் மாற்றி போதிக்கின்றான். சாப்பிட்ட உடனே தான் அந்த சொர்க்கத்திலிருந்து வெளியே வரப்போகிறார்கள் என்கின்ற செய்தி அங்கே இருக்கிறது. சைத்தானுடைய முதலாவது வழிகெடுத்தல் பாபா ஆதம் அலை இஸ்லாமிலிருந்து தொடங்கியது போல இப்ராஹிம் அலை இஸ்லாத்துக்கு முன்னால் வந்து நின்று இரண்டாவது தடவையாக ஒரு இடத்துல வருகிறான். அங்கேயும் இப்ராஹிம் அலை இஸ்லாம் கல்லெறிகிறார்கள். இப்போது அங்கே சைத்தான் இல்லை. சைத்தானின் காட்சி நமக்கு இப்ராஹிம் அலை இஸ்லாம் பார்த்ததை போல தெரிவதில்லை. அவன் நின்று வழிகெடுத்த இடத்துல வருகிற அத்தனை முப்பது லட்சம் ஹாஜிகளும் பொடி பொடி கற்களை எடுத்து எறிவார்கள். நீ சைத்தான், உன் வழிகாட்டுதல், உன்னுடைய வழிகெடுக்குதலை பற்றி நாங்கள் புரிந்திருக்கிறோம். இங்கே ஹஜ்ஜில் மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்நாள் முழுக்க உன்னுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளில் இருந்து உன்னை நாங்கள் விலக்கி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு சுட்டி காட்டுதல் தான் அங்கே கல் எறிகின்ற செய்தி. ஏன் யார் எறிந்தது? முதலில் மகனை அழைச்சிட்டு போகும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எறிந்தார்கள். இன்றைக்கு ஹாஜிகள் எறிகிறார்கள். என்ன அடிப்படையில்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த இடத்தில நின்று அந்த சைத்தானை விரட்டினார்களோ நானும் அதே இடத்தில நின்று நான் சைத்தானை விரட்டுகிறேன். நீங்கள் யோசித்து பார்த்தால் முழுக்க முழுக்க ஒரு குடும்ப வரலாறையே வணக்கமாக அல்லாஹ் தந்திருக்கிறார். ஒரு வாழ்க்கை வணக்கமாக அங்கே காட்டப்பட்டிருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட புனிதமான வாழ்க்கையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை முன்னிறுத்தி மகனை அறுப்பதற்கு கொடுத்தவர்கள், மனைவியை அல்லாஹிற்காக வேண்டி பாலைவனத்திலே விட்டுவிட்டு வந்தவர்கள், தன்னை நெருப்புக்கு தியாகம் செய்தவர்கள், தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் செல்வாக்கையும் விருந்தாளிகளை உபசரிக்குதல் என்பதற்காக வேண்டி செலவு செய்தவர்கள், எல்லா தியாகங்களையும் செய்துவிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை முன்னிறுத்தி அல்லாஹ்விடம் நாம் கேட்கிறான், அல்லாஹ் நம்மிடம் கேட்கிறான், அவர்கள் மகனை கொடுத்ததை போல நீங்கள் ஆட்டை கொடுக்க முன்வாருங்கள். அவர்களுடைய வாழ்க்கையை படிப்பதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு வந்து அந்த தியாக உணர்வை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மிடத்தில் அல்லாஹ் கேட்கின்ற பெரிய தியாகம் ஒன்றுமில்லை. அல்லாஹ்வுடைய கடமைகளை அந்தந்த நேரங்களில் சரியாக நிறைவேற்றிவிட்டால், சின்ன சின்ன தியாகங்களை செய்து அவைகளை வாழ்க்கையில கடைபிடித்து விட்டால் அதுவே பெரிய ஒரு வணக்கமாக, பெரிய தியாகமாக போற்றப்பட்டுவிடும். யோசித்து பாருங்கள், அந்தந்த நேரங்களில் நேரத்தை தர முடியாதவர்கள் தான் தொழுகைகளை விடுபவர்கள். ஒன்றரை சதவீதம் ஜக்காத்தை தர மறுப்பவர்கள் தான் பொருளாதார கடமையை தியாகம் செய்ய முடியாதவர்கள். வருஷத்துல ஒரு மாதம் நோன்பு வைக்கணும், நோன்பு வச்சா தாங்க முடியாதுன்னு யோசிப்பவர்கள் அந்த நாட்களின் சின்ன தியாகத்தை செய்வதற்கு முன் வராதவர்கள். இப்படி வாழ்க்கையிலே எத்தனையோ தியாகங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் அனுதினமும் நம்மை நோக்கி கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் அதற்கு என்ன பதில் சொல்லுகிறோம் என்பதை இந்த புனிதமான துல்ஹஜ் மாதத்தின் நிகழ்வுகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையையும் பார்த்து நாம் புரிந்து கொள்வதற்காக வேண்டிய இந்த தியாக திருநாள்களை அல்லாஹ் நமக்கு அமைத்திருக்கின்றான். எல்லா விதமான கடமைகளை, கட்டளைகளை நம்முடைய மனம் மறுத்தாலும் அதை தாண்டி அல்லாஹுவின் நெருக்கத்திற்காக, பொருத்தத்திற்காக செய்கின்ற நல்ல பண்பை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்துவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.